ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா. நீ வெற்றியாளராய் மாற வேண்டும் என்றால் உனக்கு வெற்றியை தரும் பொழுதெல்லாம் தேவனை குறித்து நீ மகிமைப்படுத்த வேண்டும்.
ஆமென்.
தேவன் அநேகருக்கு அறிய வேண்டும் என்று நீ நினைத்து வெற்றியாளராய் மாற வேண்டும். இதுதான் உண்மை. இதுதான் என்னது? வெற்றியாளராய் மாறுவதற்கு நீ அப்படி மாற வேண்டும். ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ நம் மூலமாக அநேகர் அறிந்து கொள்வது வெற்றிகளை நமக்கு தம தேவன் நமக்கு என்ன பண்ண தருகிறார். கொலோசியர் அதாவது கொரிந்தியர் பத்து முப்பத்தொன்னு சொல்லுது, ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்றே செய்யுங்கள். இப்போ வாங்க வழிக்கு. அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க எதை செஞ்சாலும் சொல்லுங்க, பக்கத்தில் இருக்கிற கையை கொடுத்து சொல்லுங்க, நீங்கள் நீங்கள் எதை செய்தாலும் குடிச்சாலும், அதாவது நீங்கள் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். எப்படி? எதுக்கு மகிமைக்கென்று? தேவனுடைய மகிமைக்கென்று. போன வாரம் ஒரு அந்த நம்ம சகோதரி ஒருத்தர் வீடை மாற்றினாங்க. என்னை ஜோம் பண்ண கூப்பிட்டாங்க. சாயங்காலம் போய் ஜோம் பண்ணோம். அப்புறம் பார்த்தா சகோதரி என்ன பண்ணிட்டாங்க, வந்துட்டாங்க. ஜெபத்தில் வந்து உட்காந்துட்டாங்க. ஜெபத்தில் வந்து உட்காந்துட்டு தேவனை மகிமைப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலைல சொல்லுவாங்க, ஐயா நான் கூப்பிட்டவன் வாடகை மட்டுமே ஆயிரம் ரூபா கேட்டான், ஆளுக்கு தனியாக கேட்டான், எல்லாம் செஞ்சான். ஆனால் நான் வந்து உங்ககிட்ட வந்து பார்க்க வந்தேன், என் ஆண்டவர் எனக்கு வாடகை கம்மி, ஏற்றுக்கூலி இறக்கக்கூலி கூட எக்ஸ்ட்ரா நான் தான் இரநூறுவா கொடுத்தேன். தேவனுக்கு மகிமை.
அல்லேலூயா.
யாருக்கு மகிமை?
தேவனுக்கே
அப்போ நீ தேவனுக்கு முதல் இடம் கொடுக்கும்போது நீ எதை செஞ்சாலும் தேவ மகிமைப்படையும்படிக்கு தேவனுக்காக செய்யும்போது மட்டும்தான் தேவன் உன் மேலே மகிமையாக இருப்பார்.
அல்லேலூயா.
அவங்களுக்கு தெரியாத வீட்டை அவங்க பாட்டு ஜெபம் பண்ணி தண்ணி தெளிச்சிட்டு போகிறதுக்கு இல்லை, ஊழியக்காரனை வர வச்சு ஜெபம் பண்ணி பால் கொடுத்து ஒரு மகிமைப்படுத்தி ஆசீர்வாதத்தை பெறும்போது கனப்படுத்தும் பொழுது தேவனை கனப்படுத்துகிறார்கள்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ தேவன் அங்கே அற்புதம் செய்தாரா இல்லையா? அப்போ உன் சாட்சி எப்படிப்பட்டதாக இருக்கணும், உன் வாழ்க்கையில் வெற்றி எப்படிப்பட்டதாக இருக்கணும், நீ எதை செய்தாலும் தேவனுக்கென்று செய்யணும்.
ஆமென்.
எதை செஞ்சாலும் இங்கே வந்து ஒரு பாட்டு பாடும் போது கூட நீ எப்படி பாடணும்? தேவனுக்கென்று செய்யணும். இன்னைக்கு காலையில் தேவன் என்று சொன்னார், நீ இன்னைக்கு காலையில் எந்திரிச்சோன்னே இந்த சட்டையை உன் மனைவிட்ட கேளு, இந்த பார் போட்டனான்னு கேளு, இல்லையா என்ன பண்ணு, அதை நீங்கள் எப்பொழுதும் அதை என்ன பண்ணுங்க. அப்போ இந்த சட்டையை நான் போட்டிருக்கேன், நான் இல்லை நீங்கள் போடல இந்த சட்டையை, நீங்கள் இன்னைக்கு என்ன பண்ணுங்க. உடனே ஆண்டவர் சொன்னார், நீ டை கட்டி இன் பண்ணி. அல்லேலூயா. ஏன்னா நீ வெற்றியை பற்றி பேச போகிற, உன்னை பார்க்கிறவர்கள் வெற்றியாளர் என்று பார்க்க வேண்டும்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆனா வெற்றிக்காகத்தான் நம்ம பிறந்திருக்கிறோம். அந்த வெற்றியை தேவ நாமத்துக்கென்று சொல்லி மகிமைப்படுத்தணும். உலகத்தான் பாடிட்டு போயிட்டான். என்ன பாடிட்டு போயிட்டான்? வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை தமிழ்நாட்டை சேரும், அந்த கட்சியை சேரும், இந்த கட்சியை சேருனா. நான் சொல்றேன், வெற்றி மீது வெற்றி நம்மை வந்து சேரும்போது அதனுடைய பெருமைக்குரியவர், அதற்கு மகிமைக்குரியவர் நம்முடைய தேவன். அல்லேலூயா. அப்ப உன்னை பார்க்கிறவங்கெல்லாம் என்னவா பார்க்கணும்? தேவனை பார்க்கணும். இவங்க கடவுளை கும்பிட்றனால எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். உன்னுடைய ட்ரெஸ்ஸு, உன்னுடைய வெற்றி, உன்னுடைய ஆசீர்வாதம் எல்லாம் யாரை சொல்லணும்? இவர்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே ஏன் வெளியே நிற்க? உள்ள வா. எங்க வா? உள்ள வா. அப்போ உள்ள வரணும். உள்ள வருவதற்கு நாம் என்ன பண்ணணும்? உள்புறமும் வெளிப்புறமும் என்ன பண்ணப்படணும்? தேவனுடைய வார்த்தையினால பூசப்பட வேண்டும். தேவனுடைய சத்தியத்தை நாம் என்ன பண்ணணும்? கேட்கப்பட வேண்டும். அல்லேலூயா. பாருங்கள், இங்க என்ன சொல்றாரு? ஒன்னு கொரிந்தியர் பத்து முப்பத்தொன்னுல, ஆகையால் நீங்கள் புசித்தாலும், என்ன என்னத்தாலும்? முதல்ல தேவன் சித்தம் என்னன்னா புசிக்கிறது. நீங்க நல்லா சாப்பிடணுங்காரு. ஒரு அலையிலையா சொல்லுங்க. அதை யாருக்காக சாப்பிடணுமா? தேவ நாமா மகிமைப்படும்படிக்காக சட்டி சோறு சாப்பிடாத. சாப்பிட்டா கொஞ்சம் அளவா தேவ நாம மகிமைப்படும்படிக்கு.